ஹாய். ஸோ நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்ராவோட பொண்ணு தான். ஸோ பெரிய பொண்ணு தான். நாங்கள் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, எப்பயுமே நிறைய சமையல் வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம இதில் என்ன சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, புதுசாக ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogனு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த ஒரு நாலு கேமு. ஸோ எங்கள் வீட்டுக்கு நிறைய குட்டீஸ் வந்திருக்கிறதுனால அந்த குட்டீஸோட சேர்ந்து நாங்கள் எப்படி vlog பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அந்த குட்டீஸ் கூட. ஹாய். சரி வாங்க இப்போ குட்டீஸோட இன்ட்ரடக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம்.
என் பேரு தான் இனியன் வெளியில். ஹாய், என் பேரு பிரியலட்சுமி. என் பேர் சாரசன். ஹாய், நான் தான் ரேணு. ஹாய், நான் ரித்திக் ரஞ்சன். ஹாய், நான் ரசேஷ் பிரணாப்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இவங்கெல்லாம் தான் குட்டீஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள் கன்ஃபார்ம் இன்ட்ரடக்ஷன்லேயே. ஸோ இவங்க கூட தான் நம்ம கேம் விளையாட போகிறோம். ஃபஸ்ட் கேம் பார்த்தீங்கன்னா என்ன கேம்னா Kanna Mochi தான். ஸோ வாங்க Kanna Mochi விளையாட போகலாம். ஸோ யார் கேச்சர் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கே உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
Tenali Rama went to the drama without the paise. Hey Rama, இப்படி பண்ணலாமா? Say yes or no. No. N O no. Start. Tenali Rama went to the drama without the paise. Hey Rama, இப்படி பண்ணலாமா? Say yes or no. Yes or no.
இப்போ இது எத்தனை?
ரெண்டு,
இது
நாலு, இது
ஓகே. மூணு. ஓகே, விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். அவுட்டு. ரித்திக் தான் அவுட்டு. ஸோ அடுத்து ரித்திக் கண்ணு கட்டலாம்.
இது எத்தனை?
நாலு, ரெண்டு, ஒன்று,
இது எத்தனை? இது எத்தனை? இது எத்தனை?
அஞ்சு,
அஞ்சுக்குள்ள இது எத்தனை?
மூணு.
சுத்தலாமா? ஒண்ணு பேர் தப்பு.
சரி ஓகே, சாய் அவுட் ஆயிட்டான். சரி ஓகே, இதோட கேம் முடிச்சுக்கலாம். அடுத்த கேம் போகலாம். ஸோ செகண்ட் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் பாசிங் தான் வித் டாஸ்க். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் தான் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ வாங்க அந்த டாஸ்க் வித் பால் பாசிங் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்ல இல்ல லோஷினி லோஷினி எழில். சரி சரி, நான் சொல்றேன்.
இது நானே டாஸ்க் சொல்றேன். மங்கி மாதிரி குதிக்கணும்.
ஓகே.
ஓகே
மியாவ் மாதிரி தட்டிக்கிட்டே பூனை மாதிரியே லோஷினியோட வந்து முடிப்போம். சரி, உட்காந்துக்கோ. இல்ல இல்ல, ஸ்டாப் பண்ணல, ஸ்டாப் பண்ணல. ஏய் ரோஷினி, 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 ஜாம்பி மாதிரி சுத்தி வா.
ஸ்டார்ட்.
ஜாம்பி மாதிரியே பண்ணலாம்.
ரித்திக்.
சாய் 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 சாய்.
சரி ஓகே.
அப்படியே சிங்கம் மாதிரி ஃபுல்லா சுத்திட்டு வா போ. கேட்டா எல்லாரும்
ஸோ பாருங்க, இந்த கேம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ வாங்க அடுத்த கேமுக்கு போகலாம்.
முடிஞ்சிச்சு.
ஹாய். ஸோ தேர்ட் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தம்ஷரத் தான். ஸோ வாங்க, தம்ஷரத்னா என்னன்னு எல்லாருக்கும் கன்ஃபார்மாக தெரியும். ஒரு படம் பேர் சொல்லி அதை ஆக்ஷன் பண்ணி தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நான் இதில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு படம் பேர் சொல்ல போகிறேன். ஸோ இன்னும் மீதி இருக்கவங்க எல்லாரும் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ வாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரோஷினி வா.
வில்லா? வில்லு வில்லு வில்லு. குச்சி குச்சி.
ஏய், அம்பு.
அம்பா அம்பு. சிங்கம். புலி புலி. அம்பு சிங்கம். அம்பு அம்புலி. வில்லு புலி வில்லு புலி.
வில்லு.
அம்புலி சிங்கமா? வில்லு சிங்கம்.
வில்லு புல்லு.
வில்லு சிங்கம்.
புலி.
அம்புலி அம்புலி அம்புலியா?
அம்பு புலி. சிங்கம்.
கரெக்ட்.
இதோ வரேன்டா. கொம்பா?
இல்ல.
வாய்.
Nine floor. Nine floor.
விரலா?
Nine floor.
பதினொன்னு.
மொட்டை மாடி.
கோபுரம்.
மொட்டை மாடி.
சர்க்காரா ஒன்னா? ஒன். கையா? ஒரு லட்டா?
கல்லு.
ஒரு லட்டு.
கல்லு கல்லு கல்லு
கையா? லட்டு. கையா?
கல்லு.
இதோ கல்லு.
வாயை திறந்தா அவுட்டு. வாயை திறக்காம தான் பண்ணணும். ஓகே.
எல்லாருக்கும் ஒரு கல். ஒரு கல்.
ஒன்.
ஒன். ஒன். ஒரு கல். ஏ
டோ.
விரல்.
ஒன். கை.
ஒன்னு. ஒன்.
மாஸ்.
காகிள்ஸ்.
மாசி.
கண்ணாடி.
ஒரு கல்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி.
ரித்திக் வா.
என்ன படம்?
தும்பி. தும்பிக்கை.
கோவில்.
கோவில்.
கும். குண்டு.
யானை.
குண்டு.
யானை.
தடியா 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 தடியா.
யானை. யானை.
கும்கி.
யானை.
கரெக்ட். இங்க வாயேன்.
I'm
zombie.
Zombie.
ஏய் இல்ல இல்ல, சைக்கோ. மிருதன்.
தனி ஒருவன்.
விருதன் டூ.
பேய் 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 பேய்.
ஆ ஓகே.
பொட்டு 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 பட்டு பொட்டு.
பொட்டு. No no no.
ஆ விபூதி.
நாமா நாமா நாமா.
விபூதி. விபூதி.
பேய் படம்.
சரி, அதான் என்ன போய் படம்?
ஆக்ஷன் படம் தானே கண்டே பிடிக்க முடியும். ஒழுங்கா பண்ணு.
இப்படிலாம் என்ன பண்ணடா?
ஆமா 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 ஆமா. மூணு. ஆ மூணு மூணு மூணு.
மொட்டை சிவா கெட்ட சிவா. ஆஹா.
அஞ்சு.
காஞ்சனா காஞ்சனா காஞ்சனா
காஞ்சனா. காஞ்சனா.
ஆ ஈஸ்வரன். காஞ்சனா.
காஞ்சனா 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 த்ரீ.
காஞ்சனா. காஞ்சனா.
இதான் ஃபோர்த்து கேம். ஏன் புளியங்கொட்டையை கொட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதை ஊதி இதை அசையாமல் எடுத்து விளாண்டுருப்போம்னு ஞாபகம் இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த கேம். புளியாங்கொட்டை நிறைய சேர்த்து வச்சு இந்த புளியாங்கொட்டையை ஊதி நம்ம இது பக்கத்தில் இருக்க காயின் அசையாமல் காயின்ஸ் எடுத்து சேர்க்கணும். ஓகேவா? இது எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறாங்க பாருங்களேன். குட்டி வேற இடையில இடையில ஹாய். அவுட்டு ரித்திக் அவுட் ஆயிடுச்சு.
அசஞ்சிருச்சு.
ஓகே ரித்திக் எவ்வளோ காயின் கலெக்ட் பண்ணியிருக்க காட்டு, கை காட்டு.
டூ.
இல்லை என்ன வேணாம், அப்படியே காட்டு போதும். ஆ ஓகே, எடுத்து வச்சுக்கோங்க காயினை. அடுத்தது யாரு? பிரணவா? பிரணவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்தது சீக்கிரம்.
இருங்க. ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடுத்து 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 நானு, அடுத்து இந்த அண்ணன்.
ஓகே பிரணவ் இப்போ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
அது அசஞ்சிருச்சு, அசஞ்சிருச்சு, அது
அப்பனா அவுட்டு பிரணவ் அவுட்டு. இப்போ அடுத்தது போகலாம்.
அசஞ்சிருச்சு. ரெண்டு கையில வை. அசஞ்சிருச்சு.
பிரணவ் நீ கலெக்ட் பண்ணியிருக்க காயின்ஸ் காட்டு. பிரணவ் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கான். Okay good. இப்போ நம்ம அடுத்தது ரோஷினி தான் விளையாட போகிறாங்க. வாங்க ரோஷினி விளையாடுறத பார்க்கலாம். பார்த்து பார்த்துமா, காயினுக்கு ரொம்ப வலிக்கும். இவ்வளோ வேகமாக ஊத்தி.
போதும், மூணு வாட்டி தான் ஊத்தணும்.
ஏய், மூணு வந்துருச்சு.
ஓகே எடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஏய், இரு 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 இரு. ஆயிடுச்சு.
Thank you.
இல்ல இல்ல, ஒரு கையில் மிஸ் பண்ற பாரு.
எல்லாம் ரோஷினி விளையாடுறத பார்க்க சொன்னா அவங்க தனியாக விளையாண்டுட்டு இருக்காங்க.
க்ளோஸ் ஒழுங்காவே விளையாடலன்னு நினைக்கிறேன்.
நம்ம குட்டி பையன் பாருங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கான், கன்னத்துல கை வச்சு. ரோஷினி அவுட் ஆகாம விளையாடுறாங்க. பரவாயில்லையே, எவ்வளோ சூப்பராக விளையாடுறீங்க.
ஏய், அசஞ்சிருச்சு அசஞ்சிருச்சு.
ஆடி அசஞ்சிருச்சு.
Okay, very good Roshini.
out.
நீ கலெக்ட் பண்ண காயின்ஸ் காட்டு. ஏய் ரோஷினி சூப்பர் ரோஷினி. அடுத்தது யார் விளையாட போறீங்க?
இப்ப நான் விளையாடுறேன். சரி, இனி என்ன விளையாட்டு?
சாரி, இனியன் விளையாடலாம். இனியன் குட்டி எப்படி விளையாடுறான்னு பார்க்கலாம். இனியன் ஊதுறதுல காயின் அசையவே மாட்டேங்குதே. ஆ, இப்போ எடுக்க ஆரம்பிக்கலாம்.
எடுக்காத நீ.
காயின் அசையக்கூடாது. அசஞ்சிருச்சு, அவுட் ஆயிட்டான். நம்ம குட்டி பையன் அவுட் ஆயிட்டான்.
டூ காயின்ஸ், ரெண்டு காயின் எடுத்தாங்க.
கை காட்டுங்க, எவ்வளோ காயின்?
ரெண்டே ரெண்டா.
அச்சச்சோ, நம்ம அடுத்த தடவை விளையாடலாம். இப்போ அண்ணன் விளையாட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ல லாஸ்ட் பட் not least நம்ம அமுதன் தான் விளையாட போறோம். வாங்க எப்படி விளையாடுறோம்னு பார்க்கலாம். ஏ சாம, ஒரு ஊதுலேயே எல்லாம் பறந்துருச்சு. ரெண்டு மூணு, ஓகே முடிஞ்சது. நம்ம குட்டி பையன் அங்கே தனியாக போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அங்கே பாருங்களேன்.
கல்லு பக்கத்துல இருந்துச்சு.
ரச்சு சாரி பிரணவ் எவ்வளோ ஆர்வமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கான் பாருங்களேன். ரோஷினியும் பிரணவும் எப்பயாவது அவுட் ஆவானான்னு பார்க்குறாங்க. இவன் அவுட் ஆகவே மாட்டேங்கிறான்.
சீக்கிரம் அவுட் ஆயிடும்.
அவுட் ஆவே மாட்டேன்.
ரித்திக்கும் யோசிக்கிறான். இவன் என்னன்னா நான் அவுட் ஆகாம விளையாடுறான். அச்சச்சோ, பாக்குறது போற நிலைமை பார்த்தா இவன் தான் அதிகமா எடுப்பான் போல இருக்கே.
அசஞ்சிருச்சு அசஞ்சிருச்சு அசஞ்சிருச்சு.
ஏ அவுட் ஆயிட்டான். சூப்பர். ஓகே, இவன் அதிகமா காயின்ஸ் எடுத்திருக்கான் போல இருக்குல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, இவ்வளோ காயின் இருக்கலாம்.
ஓகே, இப்போ யார் எவ்வளோ காயின்ஸ் யார் வின்னு பார்க்கலாமா? கேமோட வின்னர் யாருன்னு தெரியுமா? நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும் விளையாண்டதை பார்த்தே. நம்மளோட அமுதன் தான் வின் பண்ணியிருக்கான். செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி, ரெண்டு பேர், அதுவும் அண்ணன் தங்கச்சி வின் பண்ணியிருக்காங்க. யாரு? Rithik and Roshini.
Hi.
Third and fourth பார்த்தீங்கன்னா நம்ம பிரணவ் அண்ட் இனியன் குட்டி.
ஹாய்.
சரி, ஓகே, ஹாய். இப்போ நம்ம கூட விளையாண்ட எல்லா குட்டீஸ்க்குமே வந்து ஃபைனலாக சாக்லேட்ஸ் கொடுத்து முடிச்சுக்கலாம். எல்லாரும் சூப்பராக விளையாண்டாங்களா? நீங்களும் கட்டாயமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. ஸோ வாங்க இப்போ எல்லாருக்கும் சாக்லேட்ஸ் கொடுத்துடலாம்.
Thank you.
எல்லாம் ரெண்டு ரெண்டு கூட எடுத்துக்கோங்க.
Thank you.
எடுத்துக்கோ, நான் சாக்லேட் எடுத்துக்கோ.
நான் ரெண்டு.